தமிழும் சரஸ்வதியும் இன்னைக்கு எபிசோடில் தமிழ் மேக்னா கிட்ட கேட்குறாங்க, எப்படி மேடம் நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது படத்தில் நடக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை தமிழ், நான் ஒன்றும் பண்ணலை, என்னால் முடிஞ்சதை பண்ணேன். ஹோம் மினிஸ்டரை போய் பார்த்தேன், அவரும் ஃபஸ்ட்டு முடியாதுன்னு தான் சொன்னார். இருந்தாலும் தமிழ் ரொம்ப நல்லவர், என்னால் முடிஞ்சதை பண்ணுறம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்தது அர்ஜுனோட ஆஃபீஸ்க்கு income tax officer, police officer, அர்ஜுனோட company deal வச்சுருந்தவங்க எல்லாருமே வராங்க. வந்து மெட்டீரியல்ஸை பார்க்குறாங்க. அர்ஜுன் மெட்டீரியல்ஸும் அவன் திருடி வச்சுருந்தால தமிழோட மெட்டீரியல்ஸ் ரெண்டுமே சேர்ந்து பார்க்கும்போது இது வந்து குவாலிட்டி அதிகமாக இருக்குது, இது வந்து கம்மியாக இருக்குது, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அர்ஜுனை திட்டிட்டு போகிறாங்க. அப்போ அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ்க்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போது அர்ஜுனோட கம்பெனியும் சீல் வச்சிடுறாங்க. அப்போ தமிழ் சொல்கிறாரு மேக்னா மேடம் கிட்ட, இல்லை மேடம் இங்கே நிறைய ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி. இல்லைங்க, இதை விட நிறைய கம்பெனி இருக்குது, நல்ல கம்பெனியும் இருக்குது, அங்கே நான் ஒர்க்கர்ஸை சேர்த்து விட்றேன், அது ஏன் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி மேக்னா சொல்லிடுறாங்க. இனிமேல் நீ தமிழ் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணால் உனக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுனை வார்னிங் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து அர்ஜுனை இழுத்துட்டு போயிடுறாங்க. இதோட எபிசோட் முடியுது.